Hi friends, welcome to nitheeshs world. Hi sir.
ஆ
இன்னைக்கு இன்னைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லியும் அது தொட்டுக்கிறதுக்கு வந்து பொடி அரைக்கணும்னு சொல்லிட்டு கொள்ளு பொடி அரைக்கலாம் அப்படி சொன்னாங்க. இந்த மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கா ரொம்ப, அதனால இருமல் சளிலாம் போகிறதுக்கு வந்து கொள்ளு பொடி அரைச்சி நம்ம சாப்பிட்டா அதெல்லாம் போயிடும். அதில் கொள்ளு ரசம், கொள்ளு தொகையெல்லாம் அரைப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வெங்காய சட்னி, இதுதான் இப்போ செய்யலாம் வாங்க பார்க்கலாம்.
என்னம்மா பண்ணுற நித்யா?
ஆ பாப்பா பாக்கப்பு
என்ன பண்ணுற? இல்லை, பருப்பு பக்கப்பு. எதுக்கு?
சாப்பிட
சாப்பிடதான். பொடி, இட்லி பொடி சொல்லு.
சோறு சீரி
பொடி பொடி இட்லி பொடிக்கு பாருங்கள், கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சம அளவில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு வந்து கொள்ளு, இது மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு காரத்துக்கு தகுந்த மிளகா. இது நல்லா செவந்துருச்சு. எண்ணெய் விடாமல் தான் வறுத்துருக்கேன். இதை எடுத்துக்கலாம். இது சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம். அதை போடுமா, கொள்ளு போடு. அது பேர் என்ன?
புல்புல்லு புல்புல்லு புள்ள
கொள்ளு. புள்ளு புள்ளு இல்லடி, கொள்ளு. ம் அழகாக கலரி விடு. சகப்பாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ம் சரி, அது இருக்கட்டும். அதுக்குள்ளே இட்லி ஊற்றி பார்ப்போம். இந்த எண்ணெயை தடவு. அது நல்லா கையால் கையால் தடவணும் அம்மாடி.
ஆ
ஆ, கையால் இப்படி தடவுங்க. ம் குட் கேர்ள். இது பேர் என்ன?
நக்கலி
இக்கலி. ம் சமத்து. ம் எல்லாத்தையும் அழகாக பண்ணிவிட்டு இட்லி ஊற்றுவோம். என்ன, உனக்கு இட்லி பிடிக்குமா தோசை பிடிக்குமா?
நக்கலி தாத்தா
ரெண்டும் பிடிக்குமா? சரி சரி. ம் தடவியாச்சா?
ஆ
தடவியாச்சு சொல்லு.
சச்சி
ம் அழகாக மாவு ஊற்றி பார்ப்போம். அது பேர் என்ன?
மாவு நக்கலி
மாவு. என்ன மாவு? இட்லி மாவு. Very good, good girl. ம் அப்படி தான் ஊற்றணும். செல்லம். அம்மாவுக்கு எத்தனை இட்லி?
ஆ ஆ
அம்மாவுக்கு எத்தனை? மூணு. உனக்கு ரெண்டு.
ஆறு
அப்பாக்கு
நமக்கு ஆறு.
ஆறு. சரி, உனக்கு என்ன சட்னி பிடிக்கும்?
காக்கா காக்கா
தேங்காய். Very good. எல்லாத்தையும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதுக்குள்ளே அது கலரி விடணும். அழகாக வைங்க பார்ப்போம். Good girl, super. அதே தான்,
சூரா
சூடாக தான் இருக்கும். அப்படி வைக்கணும், சரியா?
ஆ
சூப்பர் சூப்பர். ம் சின்னவங்களும் வந்தாச்சு ஹெல்ப் பண்ண.
ம் அவ்வளோதான். ஒரு இடி இட்லி ஊற்றிட்டு பொடி அரைச்சிட்டு வெங்காய சட்னி அரைச்சிட்டு வைக்க வேண்டியதுதான். அது பேர் என்னம்மா?
ஐடி மார்னிங்.
மூடி. ம் ஓகே.
பொடிக்கு வந்து இந்த வெள்ளை எல்லாம் நல்லா வறுத்துக்கணும். அது நல்லா டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்புறமாட்டு கருப்பு கொள்ளை வெள்ளை கொள்ளை சிகப்பு கொள்ளு அந்த கொள்ளை
சிகப்பு கல். சரி, இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சா நம்மளுடைய கொள்ளு பொடி.
கொள்ளு பொடி ரெடி.
ம் அவ்வளோதான்.
அப்புறம் வெங்காய சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, புளி.
ம் அவ்வளோதான். புளி இஞ்சி கொஞ்சம் வச்சுக்கலாம்.
நித்யா வந்து டிவி பார்க்க போயிட்டா.
அவளுக்கு காலையிலே வந்து இந்த சோட்டா பீம் பார்க்கணும். இட்லி மாவை மூடி வைமா, திறந்துருக்கு பாரு. ம்
அப்புறம் உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்கு? எங்கள் ஊரில் வந்து நல்லா பெஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் உங்கள் ஊரில் எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மிளகாவை வறுத்துக்கலாம். மிளகா இல்லை போடு, வெங்காயம் போடு, பொறுமையாக போடு. எல்லாமே ஆறிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சிக்கலாம் பொடியை. மிளகா அடியில் வைக்கலாம். காரம் வந்து நாங்கள் நல்லா சாப்பிடுவோமா, அதனால நிறைய மிளகா. பெருங்காயம் போடணுங்களா?
போட்டாச்சு.
அரைச்சதை
ம்
இட்லி பொடி நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி பொடியாகவும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா துரு துருன்னு அரைச்சிக்கலாம். இதே இப்படி பொடியாக இருந்தால் தான் பிடிக்குமா, அதனால இந்த மாதிரி துரு பொடியாக அரைச்சிருக்கு. சாதத்து கூட சாப்பிடணும் நல்லாயிருக்கும். சாதத்தில் சுட சுட சாதத்தில் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு இதில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லிக்கு இட்லி எப்படின்னு பார்க்கலாம்.
வந்துருச்சு இட்லி.
எடு துணி எடுத்துங்க ஓரமாவே.
ம்
நித்யா எடுக்க சொல்லு, எடுக்கிறாளா பார்ப்போம். இரு பிரியா, நித்யா நீ எடுமா பார்ப்போம்.
இட்லியா எடுக்கிற? ஆ வா
சுடாது, எடு எடு. பாப்பா எடுக்கிறாள்ல, அது மாதிரி எடுத்து பாரு. முடிஞ்சா எடு, இல்லைன்னா பரவாயில்ல. ம் பிடிச்சிக்கோ.
இப்படி இப்படி இப்படி.
சரி விடு, பரவாயில்ல. சுட சுட என்னது?
அக்களி
இட்லி. அப்பா என்னது இது சொல்லு, அது பேர் என்ன?
அக்களி
அக்கிலி இல்லடி, இட்லி.
அக்களி அக்களி இக்களி.
இட்டலி இட்டலி. ம்
இந்த மாதிரி வீட்டுல மழைக்கு வந்து சுட சுட நம்ம வீட்லயே சாப்பிட ஹெல்த்தியா சாப்பிடலாம்.
சூப்பராக சாப்பிட்லாம் இல்லை? பசிக்குதாடா? அதோ ஆயிடுச்சு. இட்லியை பார்த்தோன்னே பசி வந்துடும் இல்லை?
ஆ ஆமா.
அது ஆறட்டும். அப்புறம் என்ன செய்யணும்?
கடுகு தாளிச்சு
வெரி குட்.
கருக்கா
தாளி.
கடுகு சொல்லு.
இது என்னயா?
கருக்கா
ம் ம்
என்ன எடுவா?
என்ன கடுகு எடுத்து கொடு பிரியா.
கடுகு கடுகு
இப்போ நித்திஸ்டிக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் தெரியும். ம் குட் கேர்ள். அதுக்கு பேர் என்னம்மா?
பருப்பு
அஞ்சரை பெட்டி.
கடுகு.
ம் சமத்து குட்டி. போதும், அவ்வளோதான். சூப்பரான நம்மளோட ரெடி ஆயிடுச்சு சட்னிக்கு கடுகு.
இது இட்லி ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இட்லி எடுக்கலாம்.
ஹாட் பாக்ஸ் எடு, ஹாட் பாக்ஸ் எடு நித்யா.
ஹாட் பாக்ஸ் எடு,
ஹாட் பாக்ஸ் எது எடு பார்ப்போம். ஒரு ஸ்பூன் வச்சு இடாம.
ஸ்பூன் வச்சு எடுக்கலாம்.
Very good girl, super super. அடியன் தங்கமே, அழகாக எடுத்துருச்சுடா என் பட்டு. சமத்து சமத்து சமத்து.
சூற
சுடுதா? சரி,
தாடி
ஜாலி ஜாலி.
கண்ணாடி கண்ணாரே.
ஏ பாட்டெலாம் வருதுடா இட்லி பார்த்த உடனே இல்லை?
இட்லி எடுக்கலாமா?
ஆமாம், சூப்பர், அழகாக வருதுல்ல? நல்லா குண்டு குண்டு இட்லி.
தாத்தா தாத்தா தாத்தா
ம் என்னம்மா சாஃப்டாக இருக்கா? அடேங்கப்பா பாருடி, சாஃப்டாக இருக்கான். இது கண்ண மாதிரி சாஃப்டாக இருக்குடா. அடி தங்க ரதமே, சாஃப்டாக இருக்கா?
தாத்தா
ஐயோ யாரி பொண்ணு, யாரி ரதம். மூக்கப்பா நல்லா மூக்கப்பாரு.
ம்
இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னா சொல்லு,
ம்
அக்களி
சுட சுட இட்லி,
ம்
தண்ணி
வெங்காய சட்னி, கொள்ளு பொடி.
ம்
கணபதி
நான் வந்து இந்த லீவ்ல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய கற்றுக்கிட்டோம். அதே சமயம் அம்மாவுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணோம். இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் இட்லி பொடி அரைக்கிறேன். இந்த மொள இது கொள்ளு இட்லி பொடி நான் கற்றுக்கு அம்மா சொல்லி கொடுத்தது வந்து இப்போ தான் நான் கற்றுருந்து ஃபர்ஸ்ட் பண்ணுறேன். இட்லி பொடி வச்சுக்கலாம்
சு என்னது?
தண்ணி
சரி, சுட சுட இட்லி பார், மல்லிப்பூ இட்லி. ம் ம்
சொல்லுவாங்கல்ல, இட்லி வந்து சுடு மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு, தலையில வைக்கிறதா இல்ல
ஆமாம்.
ஏய்
சாப்பிட்றதா கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி.
ஆ மூணு இட்லி கூட ரெண்டு வை, ரெண்டு வைக்கணும், இல்லை நாலு வைக்கணும், மூணு வைக்கக்கூடாது. ரெண்டு சாப்பிட்டோம், அது ஏன்னு தெரியல. ரெண்டு வைக்கணும், இல்லை மூணு வைக்கக்கூடாது, நாலாக வைக்கணும். ம் அவங்க எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
நீ தலை
ம் எண்ணெயை ஊற்றி குழச்சி ம் செம்மையாக இருக்குது. நித்யாவுக்கு ஒரு ரூபா ஊட்டி விடு. அப்பா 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 செம்ம செம்ம.
எப்படி இருக்கு?
ஆஹா
ஆஹா,
இவங்க தான் நம்மளுக்கு எந்த மாதிரி ஃபுட் ரிவ்யூ கொடுக்குறவங்க நம்ம செஞ்ச டிஷ்ஷுக்கெல்லாம்.
ஆமாம்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
கம்மல்
Thank you for வாட்சிங்.
பாய். பாய்.